உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
மகாராஜா இந்த படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இதில் விஜய் சேதுபதி ஒரு சலூன் கடை வச்சிருக்கார். படத்துடைய ஆரம்பத்தில் அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து என் வீட்டில் இருந்து ஒரு குப்பைத்தொட்டியை காணும், அதை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறார். அந்த குப்பைத்தொட்டி பேர் லட்சுமி அப்படின்னு சொல்கிறார். போலீஸ்காரங்க அவர் வெளில துரத்த முயற்சி பண்ணும்போது அதை கண்டுபிடிச்சி கொடுத்தா ஆறு லட்சம் ரூபா பணம் தர்றேன் அப்படின்னு சொல்கிறார். இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு போலீஸ்காரங்க விசாரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மனைவி அபிராமியோடும் பெண் குழந்தையோடும் மளிகை கடை வச்சுட்டு அமைதியாக வாழ்ந்துருக்கார் அனுராக் கஷ்யப். ஆனால் அவரே கூட்டாளியோடு சேர்ந்து தனியார் வீடுகளில் புகுந்து கொள்ளையடிக்கிறார். அங்கே இருக்க பெண்களை ரேப் பண்ணுறார், கொலை பண்ணுறார். ஒரு கட்டத்தில் அவர் போலீஸாக மாட்டிக்கிறார். அவருக்கும் விஜய் சேதுபதிக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதும், விஜய் சேதுபதி எதுக்காக குப்பத்தொட்டியை காணும்னு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தார் அப்படிங்கிறதும் பரபரப்பான மீதி கதை. இந்த படத்தில் நடிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அபிராமி, மம்தா மோகன்தாஸ், இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, அனுராக் கஷ்யப், முனிஷ்காந்த், அருள்தாஸ், நட்டி, சிங்கம்புலி, பாய்ஸ் மணிகண்டன் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. அப்புறம் ஹீரோ விஜய் சேதுபதி, அவருக்கு இது ஐம்பதாவது படம். ரொம்ப அற்புதமாக நடிப்பார் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். ரெண்டு விதமான தோற்றங்களே படத்தில் வருவார். முதல்ல மனைவி குழந்தையோட சலூன் கடையை வேலை பார்க்குற இளமையான விஜய் சேதுபதி, அப்புறம் சலூன் கடை ஓனராக மனைவி இழந்த மகளை பாதுகாக்கிற தந்தையாக வர்ற விஜய் சேதுபதி. ரெண்டு கேரக்டருக்கும் தோற்றத்திலையும் நடிப்பிலையும் அற்புதமான வித்தியா வித்தியாசம் காமிச்சிருக்கார். முதல்ல மனநிலை பாதிக்கப்பட்டவரோ அப்படின்னு தோன்ற கேரக்டர் போக போக ரொம்ப அற்புதமாக ஆரம்பித்து அருமையாக முடியுது. அதுக்கு சரியான நடிப்பு வழங்கியிருக்கார் விஜய் சேதுபதி. இதுக்கு இசை அஜனீஷ் லோக்நாத். பாடல்கள் அப்படிங்கிறத விட பின்னணி இசை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கார். ஒரு அனுபவம் வாய்ந்த இசையமைப்பாளர் மாதிரியான பின்னணி இசையை இந்த கதையை கொடுத்துருக்கார். ஏன்னா அந்த கதைக்கு பின்னணி இசை ரொம்ப முக்கியமானது, அதை நல்லா பண்ணியிருக்கார். டைரக்ஷன் Nithilan சுவாமிநாதன். இவர் ஏற்கனவே குரங்கு பொம்மை அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கார் Nithilan அப்படிங்கிற பேரில். இதில் Nithilan சுவாமிநாதன் பேரை இயக்கியிருக்கார்.
இந்த படத்தை கதை ஒரு சாதாரணமாக ஆரம்பித்து காமெடி படமோ அப்படின்னு நினைக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்படிலாம் அந்த கதை போகுமா அப்படின்னு எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப அருமையாக கொண்டு போயிருக்காங்க. இதில் மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா, அனுராக் கஷ்யப் திருடி சேர்த்து வச்சிருக்கிற நகையும் பணமும் என்னவானது? அனுராக் கஷ்யப் வீட்டுக்கு விஜய் சேதுபதி வரும்போது போலீஸார் சரியாக வந்து அனுராக் கஷ்யப்பை கைது பண்ணுறாங்க. அவர்கள் எப்படி அவரை கண்டுபிடித்தார்கள்? பல கொலைகளும் கொள்ளையும் அடித்த அனுராக் கஷ்யப் பதிமூன்று ஆண்டுகளில் சிறையில் வந்தது எப்படி? பல படங்கள் ஹீரோ நடித்த மம்தா மோகன்தாஸ், அதே போல் இயக்குனர் எம் பாரதி ராஜா, இவங்க ரெண்டு பேரையும் ஏதோ ஒரு சில காட்சியில் வந்துட்டு போகிற மாதிரி காமிச்சு வீண் பண்ணியிருக்கார். இந்த விஷயங்கள் தான் மைனஸ் பாயிண்ட்னு சொல்கிறோம். ஆனால் ப்ளஸ் பாயிண்ட் சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளியான பாய்ஸ் படத்தில் அறிமுகமான மணிகண்டன் அதற்கு சரியான வாய்ப்பு இல்லாமல் திரைத்துறையிலேருந்து விலகிவிட்டாரோ அப்படின்னு நினைக்கும் பொழுது இதில் ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் அற்புதமாக ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கார். தொடர்ந்து அவர் இதே போன்ற கேரக்டர் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் நட்டி, அவர் ஒரு வில்லத்தனமான போலீஸ் இன்ஸ்பெக்டராக ஆரம்பித்து கடைசியில் அவர் நல்லவனாக முடிச்சிருக்காங்க. முனிஷ்காந்த், அருள்தாஸ் எல்லா கேரக்டருக்குமே படத்தை வேலை வச்சிருக்காரு. சிங்கமொழி கேரக்டருக்கு பின்னாடி சஸ்பென்ஸ் நம்மளை ஆச்சரியப்படுத்துது. அதே போல் அனுராக் கஷ்யப் கேரக்டருக்கான முடிவு ரொம்ப கரெக்டான முடிவு அப்படின்னு ரசிகர்கள் ஏற்றுக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. படத்தில் ட்விஸ்ட், அதுக்கு மேலே ட்விஸ்ட் அப்படின்னு ரொம்ப அருமையான கதை போகுது. படத்தோட இடையில டூருக்கு போய் விஜய் சேதுபதி பொண்ணை காமிச்சிட்டே இருக்காங்க. என்னமோ நடக்க போதோ அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அங்கே ஒன்றுமே நடக்கல. அப்படி எதுக்கடா காமிச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை கதையோட அழகாக லிங்க் பண்ணியிருக்கிறது. அதே மாதிரி ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா அனுராக் கஷ்யப் வந்து தன்னுடைய சின்ன கை குழந்தைக்கு முதுகில் காயம்பட்டு மருந்து போட்டுட்ருப்பார். அதை ஏன்டா டீட்டெயிலாக காட்டுறாங்கன்னு நினைப்போம். ஆனால் அதுக்கு கதையோட முக்கியத்துவம் வச்சுருக்காது. இது மாதிரி எல்லா சீன்களுமே கதையை தொடர்படுத்தி போகிறது. ஸ்கிரிப்ட் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கிறது. அவருக்கு கை கொடுத்த டெக்னீஷியன்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக அமைஞ்ச படமாக இது இருக்குது. ஒரு எமோஷ்னல் த்ரில்லர், சஸ்பென்ஸ், விறுவிறுப்பான திரைக்கதை எல்லாமே அருமையாக அமைந்த ஒரு படமாக இருக்குது. பெரும்பாலும் நடிகர்களுக்கு இந்த ஐம்பதாவது படம், நூறாவது படம் இதெல்லாம் பெருசாக ஓடாதுன்னு சொல்லுவாங்க. சமீபத்த நடிகரில் ஐம்பதாவது படம் வெற்றி பெற்ற நடிகர் அப்படின்னா அஜித் சார் சொல்லலாம், மங்காத்தா. அதுக்கு பிறகு விஜய் சேதுபதிக்கு அந்த வாய்ப்பு அமைந்திருக்கிறது. உண்மையிலேயே அருமையான படம். எல்லாம் ஓகே. படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லு அப்படின்னா, மகாராஜாங்கிற பேர், விஜய் சேதுபதி ஐம்பதாவது படம் அப்படின்னு போகிறவங்கள ஏமாற்றாமல் ஒரு திருப்தியான படத்தை கொடுத்திருக்கார் இந்த மகாராஜா.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.